வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்முடைய அலைவரிசையை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவங்க ஒரு விருப்பம் லைக் ஒன்று கொடுத்துட்டு தொடர்ந்து பாருங்கள். நம்மோட அலைவரிசையில் அடிக்கடி இந்த தாமரை அல்லி இதெல்லாம் வந்து படம் போட்டிருப்பேன். இதை பார்த்துட்டு ஒரு சிலர்லாம் என்கிட்ட இந்த செடி இருந்தால் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த செடி கொஞ்சம் மாற்றி அமைக்கும்போது ஒரு சில கிழங்கு எனக்கு கிடச்சிது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து மிருணாலினி பவுல் லோட்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன தொட்டியில் கூட வளர்க்கக்கூடிய தாமரை இது. நான் வச்சுருக்கிறதே வந்து ஒன்றரை அடிக்கு ஒரு அடி உயரமுள்ள ஒரு ரொம்ப சின்ன தொட்டி இது. இதில் பாருங்கள், இதில் எவ்வளோ பெரிய பூ, எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். இதோடைய கிழங்கும் சில அல்லி வகையுடைய கிழங்கும் கிடச்சிருக்கு. இது விற்கிறதுக்கு தான் வச்சுருக்கேன், வேணுங்கிறவங்க கேளுங்க. இது சின்ன தாமரை அப்படிங்கிறதுனால இதோடைய கிழங்கும் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக தான் இருக்கும். ஆனால் கிழங்கு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இந்த பாருங்கள், இந்த சின்ன கிழங்குலேயே நாலு இடத்துல கணு வந்திருக்கு. எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள், கிழங்கு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு. இந்த கணு இருக்குல்ல, இதுதான் முளைக்கிற இடம். இது வந்து நாலு இடத்துல நம்மளுக்கு முளைப்பு இருக்குது. இது நூற்றி எண்பது ரூபாய். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு நாலு இடத்துல முளைப்பு வந்திருக்கு. இதுவும் நூற்றி எண்பது ரூபா. அடுத்தது இது ஒரு அஞ்சாறு இடத்துல முளைப்பு வந்திருக்கு. இது இரநூத்தி இருபது ரூபா. இது நல்லா தடியாகவே இருக்குது இந்த கிழங்கு. வேணுங்கிறவங்க இங்கே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்தது ட்ராபிக்கல் சன்செட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அல்லி வகை. நல்ல மஞ்சளும் பிங்க்கும் கலந்த மாதிரி ஒரு செவ்வானம் மாதிரி ஒரு நிறத்தில் வந்து இந்த பூ பூக்கும். இதோடைய படம் இங்கே போடுறேன் பாருங்கள். பொதுவாக இந்த செடி வந்து இது போல் நல்ல கனமான கிழங்கு இல்லாமல் வெறும் வேர் மட்டும் வந்த மாதிரி செடியே இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நான் இதை வந்து கிழங்கோட சேர்த்தே இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த தொட்டியில் வச்சுருக்கேன் பாருங்கள். இது பேர் வந்து பீச் கொலராட்டோ. இது மாதிரி ஒரு ஆறு செடி இருக்குது. இதோடைய படமும் இங்கே போடுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். பீச் நிறத்தில் பூ வந்து மூணு நாள் ஆனாலும் வாடாது, அப்படியே மடிஞ்சு தண்ணிக்குள்ளார போகுமே தவிர வாட்டமே கொடுக்காது. இதெல்லாம் ஹார்டி வகையை சேர்ந்தது. இதில் வந்து நமக்கு கிழங்குலேருந்து மட்டும்தான் இந்த செடி வந்து உற்பத்தி பண்ண முடியும். அதனாலே இது வந்து செடி உற்பத்தி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்கும். அதனால தான் இதுக்கு விலை அதிகம். இது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். பூ ஆனால் பூத்துச்சுன்னா அட்டகாசமாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், இன்னொரு ஹார்டி வகை.
இதுக்கு தமிழில் நம்ம அடவியில் தான் இதுக்கு பேர் வச்சோம், அரிசனா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பேர் வச்சோம். அரிசனம் அப்படின்னா தமிழில் வந்து மஞ்சள்னு அர்த்தம். இது ரொம்ப அழகான ஒரு மஞ்சள் அல்லி. இதுவும் ஹாடி வகை சேர்ந்தது தான். கிழங்குல இருந்து மட்டும்தான் இதை உற்பத்தி பண்ண முடியும். இதுவும் ஒரு அஞ்சாறு செடி இருக்குது. என்னோட என்னுடைய அலைவரிசையை பார்க்குறவங்க பார்த்துருப்பீங்க, தொடர்ந்து இதில் பூ இருந்துகிட்டே இருக்கும். இதோட விலையும் முந்நூற்றி ஐம்பது ரூபா. கோத்தகிரியில் நான் பெரிய தொட்டி ஒன்று கட்டி அதில் வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த மாதிரி இதெல்லாம் வச்சோம்னா அட்டகாசமாக இருக்கும் இந்த பூவெல்லாம். அடுத்ததாக இங்கே பாருங்கள், இது வந்து இரவில் மலரக்கூடிய அல்லி. இதுதான் உண்மையிலேயே அல்லி, ஏன்னா இரவில் மலருது. மற்றதெல்லாம் நம்ம ஆம்பல்னு தான் சொல்லணும். நம்ம நல்லுணவு நம் உணவுலேயே இதை பற்றி நான் ஒரு பதிவு நான் போட்டிருப்பேன். பூ வந்து அட்டகாசமாக இருக்கும், இரவு நேரத்தில் மட்டும்தான் மலரும். இது இந்த மொட்டோடு கூடிய இந்த செடி வந்து நூற்றி எண்பது ரூபாய். இதோட படத்தையும் இங்கே போடுறேன் பாருங்கள். அது தவிரவும் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல இந்த அழகழகான டேபிள் ரோஸ், இதெல்லாம் கூட விற்பனைக்கு தான் இருக்குது. இது எல்லாம் சேர்த்து ஒரு நூறு ரூபாய்க்கு அஞ்சு அஞ்சு கட்டிங்ஸ் வரும். அது தவிர நம்ம சமையலுக்கு பிரியாணிக்கெலாம் பயன்படுத்தக்கூடிய இந்த ரம்பை செடியும் விற்பனைக்கு இருக்குது. இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு கன்று. கன்று நல்லா செழிப்பாக ஆரோக்கியமாக இருக்குது. வேணுங்கிறவங்க என்னுடைய இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். செடி எல்லாமே ஆரோக்கியமான செடி மட்டும்தான் அனுப்புவேன். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.